சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். வெளிநாட்டு மதங்களின் அமைப்புகளின் கைகூலிகளான இருவர்களின் மொழிகள் மோதலால் சகோதர இரு மாநிலங்களின் மொழிகள் மோதலாகியது. வெளிநாட்டு மதங்களின் அமைப்புகளின் கைகூலிகளான மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்களைச் சேர்ந்த இருவர்களின் மொழிகள் மோதலால் மகாராஷ்டிரா, கர்நாடகா சகோதர மாநிலங்களின் மொழிகள் மோதலாக மாறியது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் மாநிலமே யாவரும் உறவுமொழியர். குறள்: தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். விளக்கவுரை: தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையவனாக இருத்தலால் அத்தீய செயல்களை தீயைவிட கொடியவனாக எண்ணி அத்தீய செயல்களை செய்ய அஞ்ச வேண்டும். சகோதர சகோதரி இந்திய மக்களே, சிந்திப்பீர், ஆராய்வீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம். ஒற்றுமையாய் வாழ்வதாலே விளையும் நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதாலே விளையும் தீமையே.